சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆவணி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா, இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லா கிரகங்களுமே மாறுறாங்க. அதே போல சனி வக்ரகதியில் இருக்க போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருந்தால் யோகமே, வக்ரமாக இல்லை என்றால் கொஞ்சம் ஆஹ் சனி உங்க ஜாதகத்துக்கு என்ன பாவகத்தை வாங்கியிருக்கிறோ அது ரீதியாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நான் பதிவுல சொல்றேன் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதே போல பாருங்க, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிம்ம வீட்டுலதான் இருக்க போறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கடகத்துலதான் இருக்க போறார். இருபத்தி ஒன்பதாம் தேதியில தான் பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு வருகிறார். புதன் மட்டும் பதினாலாம் தேதி உங்களுக்கு சிம்மத்துக்கு வருகிறார். அடுத்தது பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபத்தி எட்டாம் தேதி தான் துலா வீட்டுக்கு வருகிறார். அதனால இந்த மாதம் இடையிலேயே மாறக்கூடிய எல்லாமே மாதத்தின் இறுதியில தான் மாறுறாங்க. இடையில மட்டும் மாறக்கூடிய ஒரே கிரகம் எதுனா புதன் மட்டும்தான். அப்ப புதன் கேதுவோட சேரப்போகுது. அதே போல சூரியனும் கேதுவோட சேரப்போகுது. ஆஸ் யூஸ்வலா பாத்துட்டீங்கன்னா இந்த புதனும் கேதுவும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கு அப்படின்னா ஜாதகர் ரொம்ப அறிவாளி, படிப்பு தடை இருந்திருக்கும், சிறு வயதுல படிப்பு தடை, கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, இதெல்லாமே இருந்திருக்கும். ஒரு படித்து அல்லது படித்து படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படிங்கிறதுமே உங்க ஜாதகத்துல புதன் கேது சேர்க்கை இருந்தா நடக்கும். ஆனா இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா அதீத நாலேஜ், படிப்பை விட அதிகமான நாலேஜ் கிடைக்கிறது, மேன்மை வருவது. ஒருத்தர்கிட்ட வந்து படித்ததற்குண்டான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டா கூட கிடைக்காது. பட் புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட போய் கம்ப்யூட்டர் பத்தி கேட்கறது, செல்போன்ல என்ன விஷயங்கள் உள்ள போய் ஆராய்ஞ்சு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க. அந்த திறமை, படிக்காத மேதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே இந்த புதன் கேதுக்கு தான் சேர்க்கை உண்டு. சாமி ஆடுறது, குறி சொல்றது, இன்ட்யூஷன் பவர், ஒருத்தரை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறது கணிக்கிறது, இதெல்லாம் புதன் கேது சேர்க்கை. அதே போல சூரியனும் கேதுவோட சேர்றாரு இந்த மாசம். அப்ப சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பித்திருதோஷம், தந்தை வழி பித்திருதோஷங்கள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், குலதெய்வம் தெரியாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருந்தா கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்துக்கோங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பங்காளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா பிளஸ்ஸா சொல்ல போனா அரசியல்வாதிகளுக்கே அட்வைஸ் சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய சீக்ரெட் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, நிறைய ரகசியங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி உயரணும் அப்படிங்கிறது இந்த சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சீக்கிரம் உயர்த்திடுவாங்க. அரசியல்வாதிகளுடைய பினாமி அல்லது அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் பண்றவங்க எல்லாமே இந்த சூரியன் கேது சேர்க்கை தான். தனக்கு அது பயன்படாது, ஆனா மற்றவர்களுடைய கருத்துக்களும் இவருடைய ஐடியாஸ் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான புகழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. சோ இப்போ இந்த கிரக சேர்க்கைகள் இந்த மாதம் நடக்கிறதுனால இது நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல பாருங்க, உங்களுக்கு ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது பெருமாளுடைய முழு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அன்றைய நாள்ல பெருமாள் கோயில்ல இருபத்தி ஏழு முறை சுற்றி வலம் வந்து வழிபாடு செய்வ செய்பவருக்கு எப்பேற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும், பணவரவு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது இந்த மாசம் மட்டும் ஒன்னாம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி, ஒன்பதாம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தி, பத்தொன்பதாம் தேதி குரு பகவானுடைய ஜெயந்தி. அப்போ ஒன்னாம் தேதி சனி பகவானுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாள் மாதிரி கணக்கு. அப்ப சனி பகவான் நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் நீல மலர்கள்னால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது நிச்சயமாக சனியினுடைய தாக்கம், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இது போல ஏதாவது சனி தாக்கங்கள் இருந்தாலும் குறையும். அதே போல ஒன்பதாம் தேதி செவ்வாயினுடைய ஜெயந்தியாக இருக்கிறதால நவகிரகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு போய் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும்பொழுது செவ்வாய் தோஷம், திருமணம் ஆகாம இருக்கு, செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு, இது போல ஒரு செவ்வாய் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா இந்த வழிமுறைகளை நீங்க அந்த நாட்கள்ல போய் செய்யும் போது அவருடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அடுத்தது குரு பகவான், அவர் பத்தொன்பதாம் தேதி. அப்போ குருவினுடைய தாக்கம், குரு யாருக்காவது ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்குது, இப்ப குரு பலன் இல்லாம இருக்கு, குழந்தை இல்லாம இருக்கு, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மனக்கவலைகள் இருக்கு அப்படின்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரும் பொழுதும் அந்த குருவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும், யோகமாக மாறும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப இந்த மாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாதமாக ஆவணி மாதம் இருக்கு. இதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான ஆவணி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவானும் பனிரெண்டாம் அதிபதியுமே ஆகி வக்கரகதியில் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் நமக்கு ராசி அதிபதி லக்னாதிபதி நல்லா இருந்தா தான் எவ்வளவு நல்லது எவ்வளவு கெட்டது வந்தாலும் சமாளிக்க முடியும், வரக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளால அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப ராசி அதிபதி வக்கரமாக கூடிய காலகட்டங்கள் ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல போய் வக்கரமாகுது. அப்ப பொதுவா ஜாதகத்திலே வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள் ஒரு பெயர், புகழ், மதிப்பு, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, பண வரவு, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது. ஏன்னா ஏழரை சனி எண்டுல இருக்கிறீங்க, கொஞ்சம் கையில எல்லாம் கொஞ்சம் காசு பணம் எல்லாம் தடை தடுமாற்றமா தான் இருக்கும் இந்த காலகட்டங்கள். சோ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிற இந்த சனி வக்கரம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை சனி உங்க ஜாதகத்துல வக்கரமாக இல்லைன்னா பேச்சுவார்த்தையில பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் அதீத கவனம் தேவை. தேவையில்லாத விரைய செலவுகள், தேவையில்லாத கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஆகிறது, பணம் ஏதாவது தொலைஞ்சு போறது, கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் உழைப்பு அதிகமா போடுறது, கொஞ்சம் தூக்கம் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் சனி வக்கரமாக இல்லைன்னா இப்ப நடக்கும். இருப்பினும் ஏழரை சனி நடக்கிறதுனால சனி வக்கரமாக இருந்தாலும் வக்கரமாக இல்லை என்றாலும் இந்த காலகட்டங்கள்ல சனி கோச்சாரப்படி வக்கரம் வரும் பொழுது ஓரளவுக்கு நன்மைகளை செய்து கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யார் உங்களுக்கு மூணு மற்றும் பத்தாம் அதிபதியாகி அவர் இருக்கக்கூடிய வீடு எட்டுல இருக்கார். அப்ப மூணு கூடையவர் எட்டுல இருந்ததுன்னா கொஞ்சம் அதாவது ஒரு சில டைம்ல நம்ம என்ன சொல்லுவோம்னா மறைவு ஸ்தானாதிபதி மறைந்தால் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். பட் மூணு கூட எட்டுல போய் மறையும் பொழுது கொஞ்சம் கூட பிறந்தவங்க நம்பாம இருக்கிறது நல்லது.
இந்த காலகட்டங்கள்ல ஒன்னா அவர்களோட அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள சண்டை வரும், அல்ல இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அவரே பத்தாம் அதிபதியாக எட்டுல போயிருக்கும்போது தொழில் ரீதியாக கொஞ்சம் மன உளைச்சலும் தொழில் ரீதியாக கொஞ்சம் மன வேதனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். கொஞ்சம் கலைகள் சார்ந்தது, கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை தவிர்த்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் இருக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடு. அப்ப நாலுன்னா அம்மா, ஒன்பதுன்னா அப்பா. அப்ப தாய் தந்தையருக்கு ஏதாவது நோய் செலவுகள் செய்ய வேண்டியதோ அல்லது அவர்கள் கூட ஒரு மனக்கசப்புகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் இல்லையா, சுக்கிரன் போய் மறைஞ்சு நிக்கிறாரு இல்லையா. அப்ப இந்த காலகட்டங்கள்ல ஹோம் லோன் கிடைக்கிறது. ஏன்னா இப்பெல்லாம் அந்த கெட்ட நேரத்துலதான் லோனே கிடைக்கும், நல்ல நேரத்துல லோன் கிடைக்காது. அப்ப லோன் கிடைக்கிறது, வண்டி வாகனங்கள் லோன் கிடைக்கிறது, ஒரு இடமாற்றம் பண்றது, அதன் மூலமாக ஒரு விரைய செலவுகள் ஆகிறது. பூர்வீக சொத்தை பத்தி போய் இந்த காலகட்டங்களை பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு அவமானமா திரும்பி திரும்பிடும். அதனால இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்தோ அப்பா சொத்துக்களோ பங்காளி உறவுகள் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல பேசக்கூடாது. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆறாம் வீட்டுல இருக்கிற வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். வேலை உண்டு, ஒரு இடமாற்றம் வேணா வேலைக்காக பண்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன். அப்ப அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் இருக்கக்கூடியது பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் வீட்லயும், பதினாலாம் தேதிக்கு மேல உங்களுக்கு கேதுவோட சேரப்போகிறார். அப்ப அஞ்சு கூட ஒரு ஆறு இருக்கும்போது குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆறுங்கிறது ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது சார்ந்த ஒரு தடைகளையும் தாமதத்தையும் கொடுத்துட்டே தான் இருக்கும். அது மறைஞ்சு போன இடம். அப்ப அஞ்சு கூடையவர் போய் அங்க இருக்கும் பொழுது புதுசா குழந்தைக்காக யாரும் ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க. நார்மலா போயிட்டு இருக்கீங்கன்னா போலாம். அப்ப அஞ்சு ஆறு தொடர்பு வரும்பொழுது குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுக்கிரனோட, அதாவது ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனோட புதன் சேரும் பொழுது தந்தைக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கடினமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. பட் இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போற பயணத்தையும் இந்த காலகட்டங்களை தவிர்த்துக் கொள்வது என்பது சிறப்பு. அடுத்தது இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாலாம் தேதிக்கு மேல கேதுவோட சேரப்போகிறார். அப்போ புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய ஐடென்டிபிகேஷனை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இது போல ஏதாவதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு. ஏன்னா அது சின்ன சின்ன தொலைறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உங்களுக்கு சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு ஏழு குடையவர் ஏழாம் வீட்லயே இருக்கார். அப்ப ஏழு குடையவர் ஏழாம் வீட்டுல இருக்கும்பொழுது கணவர்னால மனைவினால ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா அங்க கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்படுத்தணும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் குறையிறது, அதுக்கப்புறம் சேர்றது. இப்ப கேது அங்க இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரி நமக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கறத பார்த்துட்டு இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அடுத்த மாதம் பார்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பு.